நறுமலர் தீபம் கல்லூரி பேராசிரியர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் கடந்த 19 மாதங்களாக உதவி பேராசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் முற்றிலும் மாலை வேளைகளில் நடைபெற்று வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய கல்லூரி பேராசிரியர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க TEST BATCH புதிதாக தொடங்கி இருக்கிறேன். இந்த TEST BATCH என்பது எப்படி இருக்கும் என்று சொன்னால், நெட் செட் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் நண்பர்களுக்கும் APTRB அதாவது உதவி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் நண்பர்களுக்கும் இருவருக்கும் பொருந்துகிற அடிப்படையில் இந்த தேர்வு என்பது இருக்கும். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொத்தமாக 50 வினாக்கள், அதாவது 50 தேர்வுகள் என்பது நடைபெறும். இந்த 50 தேர்வுகளும் எப்படி நடைபெறும் என்கிற இந்த காணொளி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய திரையிலே தெரிகிற மாதிரியான ரெண்டு வகையான தேர்வுகள் நடக்கும். ஒன்று கட்டுரை வினாக்கள் தேர்வு, இன்னொன்று கொள்குறி வினாக்கள் தேர்வு. அதாவது சூஸ் the best answer அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் மூலமாக நடைபெறக்கூடிய தேர்வுகளும் அதே சமயத்தில் கட்டுரை வடிவிலான தேர்வுகள் என்கிற இந்த இரண்டும் உதவி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் நண்பர்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நெட் செட் JRF மட்டும் தேர்ச்சி பெற வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் அவர்களுக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் மட்டும் நடைபெறும். எனவே இந்த இருவரும் இந்த தேர்வுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இணைய வேண்டும் என்று சொன்னால் கீழே மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிலே இணைந்து கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான இணைப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நெட் செட் JRF தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு குழுவிலும், APTRB என்று சொல்லக்கூடிய உதவி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கிறது. இருவரும் இதில் கலந்து கொள்ளுங்கள். இது குறித்த கட்டணம், எப்பொழுது தேர்வு நடைபெறும், என்ன மாதிரியான அந்த தேர்வு நடைபெறும், உங்களுக்கு கட்டுரை வினாக்கள் எப்படி திருத்தி தரப்போகிறோம் என்கிற உள்ளிட்ட பல செய்திகளையும் வாட்ஸ்அப் குழு வழியாக உங்களுக்கு நான் பகிரவிருக்கிறேன். அப்பொழுது நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் எப்படி நான் பகுத்திருக்கிறேன் என்று சொன்னால், தேர்வு ஒன்று, இப்போ யூனிட் நமக்கு கல்லூரி பேராசிரியர்களுக்கான அந்த பாடத்திட்டமும் சரி, UGC net தேர்வுக்கான பாடத்திட்டமும் இரண்டும் ஒன்று தான். அந்த அடிப்படையிலே இந்த தேர்வை இப்படி பகுத்திருக்கிறேன். இப்போ முதல் அலகு இருக்கிறது என்று சொன்னால் இந்த அலகிலே 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு என்கிற 3 தலைப்புகள் இருக்கிறது. இந்த 3 தலைப்புகளையும் ஒவ்வொரு தேர்வாக வைத்திருக்கிறேன். 8 தொகை ஒரு தேர்வு, 10 பாட்டு ஒரு தேர்வு, 18 கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு தேர்வு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 தேர்வுகள் அப்படின்றது முதல் அலகுல. இரண்டாம் அலகுல 2 தேர்வுகள், ஒன்று பெருங்காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள், அதற்கு பிறகு பிற்கால காப்பியங்கள், அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பராமாயணம் தொடங்கி கடைசியாக ராவணகாவியம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து காப்பியங்களையும் ஒன்றடக்கி ஒரு தேர்வு. இந்த தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் UGC என்ன மாடலில் உங்கள் கொஷின் பேப்பர் வந்து வெளியிட்டிருக்காங்களோ அதே மாடலில் உங்களுக்கு நடைபெறும். இந்த மாடல் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தெரிந்திருக்கும். உறுதி கூற்று, காரணக்கூற்று, பொருத்துக, அப்புறம் கூற்று 1, கூற்று 2, நிரல் படுத்துக, இந்த கேள்விகள் தான் பெரும்பான்மையாக வரும். UGC model எப்படி இருந்திருக்கிறது, எப்படி நீங்கள் விடையளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல விஷயங்கள் நம்மளுடைய நறுமலர் தீபம் சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் UGC முதல் தாளுக்கான பயிற்சி வகுப்புகள் 15 மணி நேர பயிற்சி வகுப்புகள் என்கிற அடிப்படையில் இப்பொழுது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நீங்கள் பார்க்கிறது ரெண்டாவது யூனிட்டுக்கு 2 தேர்வு. அடுத்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த அலகுல பார்த்தீங்கன்னா ஒரு 3 தேர்வுகள். அதாவது பக்தி இலக்கியத்தையே இரண்டாக பகுத்திருக்கிறேன். 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம், சித்தர் பாடல்கள், அருணகிரிநாதர்லேருந்து ஒரு தேர்வு. அடுத்து எட்டாவது தாயுமானவர், வள்ளலார், குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு, அப்புறம் சிற்றிலக்கிய வகைகள், தனிப்பாடல், இதிலிருந்து ஒரு தேர்வு அப்படின்ற அடிப்படையில். அதே மாதிரி வந்து இலக்கிய உரையாசிரியர்களில் எல்லாம் ஒன்றா அடக்கி அதில் ஒரு தேர்வு. அடுத்து அலகு 4க்கு போனீங்க அப்படின்னா மொத்தம் 6 தேர்வு. ஏன்னா இது பெரிய அலகு அப்படின்றதுனால 6 தேர்வு வைத்திருக்கேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதல்ல தேசிய இயக்க பின்னணியில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் மையமாக அடக்கி ஒரு தேர்வு. அதே மாதிரி திராவிட இயக்க பின்னணி, பொது உடைமை நோக்கு, இந்த மூவரையும் மையமாக அடக்கி ஒரு தேர்வு. திரைப்பட பாடலாசிரியர்களிடமிருந்து ஒரு தேர்வு. அகவைய தேடலை கவிதைகளாக்கிய போக்கு என்று இருக்கக்கூடிய இந்த ஆசிரியர்களை மையமாக கொண்டு ஒரு தேர்வு. அதற்கடுத்து அதிலே புறநிலைய விமர்சன போக்கும் அடங்கும். அடுத்த தேர்வு மண்சார் கவிதைகளை எழுதி வரக்கூடியவர்களிடமிருந்து ஒரு தேர்வு. சிறுகதை ஆசிரியர்களிடமிருந்து ஒரு தேர்வு. புதின ஆசிரியர்களிடமிருந்து ஒரு தேர்வு. அடுத்ததாக இந்த மாதிரி மொத்தம் 6 தேர்வுகள் அலகு 4ல் மட்டும் நடக்கும். அதே மாதிரி அலகு 5லிருந்து ஒரு 5 தேர்வுகள் இருக்கிறது. நாடகங்களை மையமாக வைத்துக்கொண்டு 2 தேர்வுகள், அதாவது நாடக நூல்களிலிருந்து 1, அப்புறம் நாடக பிரதிகள், அப்புறம் நவீன நாடக இயக்கங்கள், நாடக சபாக்கள், இதிலிருந்து ஒரு தேர்வு. அடுத்து மூன்றாவது தேர்வு அயலக தமிழ் இலக்கியங்கள் என்கிற அடிப்படையிலும், அதுக்கடுத்து நான்காவது தேர்வு வாழ்க்கை வரலாறுகள் என்கிற அடிப்படையில், இந்த மாதிரி வந்து பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொழிபெயர்ப்பு, அதாவது தமிழிலிருந்து பிற மொழிகளுக்கும் பிற மொழிகளிலிருந்து தமிழுக்கும் அப்படின்ற 2 அடிப்படையில் வச்சுட்டு இதில் ஒரு தேர்வு. அடுத்து ஆறாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னா மொத்தம் 4 தேர்வுகள். இது வந்து முற்றிலும் இலக்கணம் பார்த்துருப்பீங்க. எழுக்கிலக்கண, அதாவது எழுத்திலக்கண கோட்பாடுகள் அப்படின்ற அடிப்படையில் தொல்காப்பியம் நன்னூலை மையமாக வைத்துக்கொண்டும், சொல்லிலக்கண கோட்பாடு என்கிற அடிப்படையில் தொல்காப்பியம் நல்லுணை வைத்துக்கொண்டு மட்டுமே ஒரு தேர்வு. அடுத்து இறைனா பொருள் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்தை மையமாக வைத்துக்கொண்டும், பிறகு நம்பியக பொருள் மற்றும் இறையனார் களவியல் உரை இந்த மூன்று நூல்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த தேர்வு நடக்கும். அடுத்து புறத்தை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பிய புறத்திணையியல் மற்றும் புறப்பொருள் வெண்பாமாலை, யாப்பிலக்கண கோட்பாடு, அதில் வந்து செயலியல் அப்படின்ற அடிப்படையில். அடுத்த தேர்வு அணி இலக்கணத்திலிருந்து அணி இலக்கணமும் தொல்காப்பிய அந்த ஓமையியலும் எப்படி வருது அப்படின்றதும், பின்னாடி பாட்டியல் நூல்கள், இந்த அடிப்படையில் இந்த தேர்வுகள் அப்படின்றது ஆறாவது யூனிட்ல பிரிச்சிருக்கேன் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து அலகு 7க்கு போனீங்க அப்படின்னாக்க இதில் வந்து இலக்கண உரையாசிரியர்களை மட்டும் ஒரு தேர்வு. அடுத்து மொழியியல் பார்வையோடு எழுதப்பட்டுள்ள மொழி வரலாற்று நூல்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்க சிலபஸில் இந்த நூல்கள் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனால அந்த நூல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் வந்து ராபர்ட் கால்டுவெல், தேப்போ மீனாட்சிசுந்தரம் பிள்ளை, அப்புறம் வந்து வாய் சுப்பிரமணியன், சா அகத்திலம் இவர்களுடைய நூல்களிலிருந்து ஒரு தேர்வு. அடுத்து அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய பரமசிவம், முத்து சண்முகம், நுக்மான், சேவை சண்முகம், பொற்கோ இவர்களுடைய நூல்களிலிருந்து, அப்புறம் அகராதிகள், நிகண்டுகள் அப்படின்ற அடிப்படையில் இந்தந்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து தேர்வுகள் அப்படின்றது நடைபெற இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். அடுத்து எட்டாவது யூனிட்டுக்கு வந்தீங்க அப்படின்னாக்க இந்த இலக்கிய திறனாய்வு, இதில் வந்து திறனாய்வு முறைகள்ல இருந்து ஒரு தேர்வு. அடுத்து நடப்பியல் அல்லாத இலக்கிய இயக்கங்கள் அப்படின்ற அடிப்படையில் இலக்கிய இயக்கங்கள்ல இருந்து ஒரு தேர்வு. அப்புறம் கல்வி புல ஆய்வு முறையியல் சார்ந்த இலக்கிய திறனாய்வாளர்கள் அதில் ஒரு தேர்வு, சாராத இலக்கிய திறனாய்வாளர்கள் அப்படின்ற அடிப்படையில் அதுலேருந்து ஒரு தேர்வு அப்படின்றத பார்க்குறோம். அலகு 9க்கு போனீங்க அப்படின்னா தமிழக வரலாறு, முக்கியமாக இந்த இடத்துலேருந்து ஒரு மொத்தம் 3 தேர்வுகள். ஒன்று கே கே பிள்ளையிலிருந்து ஒரு தேர்வு, தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் அப்படின்ற அதிலிருந்து ஒரு தேர்வு. அடுத்ததாக வந்து கா சுப்பிரமணியம், நா சுப்பிரமணியம் அவர்களுடைய புத்தகங்களிலிருந்து, ராசமாணிக்கனாரனுடைய பல்லவர் வரலாறு, அப்புறம் வந்து தீவை சதாசிவ பண்டாரத்தார், நீலகண்ட சாஸ்திரி இவர்களிடமிருந்து ஒரு தேர்வு என்கிற அடிப்படையில் வைத்திருக்கிறேன். அடுத்து 10வது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னாக்க தமிழக பண்பாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டியல் இதிலிருந்து மட்டும் ஒரு தேர்வு, இசை அதாவது தமிழர் இசை, கட்டடக்கலை, சுவடியிலிருந்து. அடுத்து நாட்டுப்புறவியலை மையமாக வைத்துக்கொண்டு ஒரு தேர்வு. அதற்கு பிறகு வைத்தியலிங்கம், அப்புறம் வந்து மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களுடைய இந்த அதாவது அழகு கலைகள் மற்றும் அயல்நாட்டார் குறிப்புகளை மையமாக வைத்துக்கொண்டு ஒரு இது. அதே மாதிரி தமிழும் பிற துறைகளும் என்று பார்க்கிற போது ஊடகங்கள் வாயிலாக அச்சு ஊடகங்கள், மின் ஊடகங்கள், திரைப்படங்கள், வானொலி, தொலைக்காட்சி இதை மையமாக வைத்துக்கொண்டு ஒரு தேர்வு. அடுத்து 38 கடைசி தேர்வு, குறிப்பாக கணினி தமிழ், இணைய தமிழ் பயன்பாடு அப்படின்றதுனால இதிலிருந்து மட்டுமே தனியாக ஒரு தேர்வு. அப்போ இந்த மாதிரி மொத்தம் 38 தேர்வுகள் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்லூரி பேராசிரியர்களுக்கான அந்த பாடத்திட்டங்களில் இருந்து நடைபெறும். அது மட்டும் அல்லாது உங்களுக்கு யூனிட் டெஸ்ட், அதாவது 39வது தொடங்கி 48 வரைக்கும் இருக்கக்கூடிய அலகு தேர்வு 1, 2, 3, 4, 5, 6ன்னு சொல்லிட்டு மொத்தம் 10 அலகு தேர்வு யூனிட் டெஸ்ட் நடக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 49வது தேர்வும் 50வது தேர்வும் என்ன அப்படின்னா ஃபுல் டெஸ்ட். இந்த ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா யூஜிசியினுடைய நடைமுறை என்னவோ, அவர்கள் டிஆர்பியினுடைய நடைமுறை என்னவோ அதே மாதிரியான தேர்வாக இருக்கும். இந்த தேர்வை நெட் செட் மாணவர்கள், நெட் செட் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் நண்பர்கள் அவர்கள் இணைய வழியாக எழுதுவார்கள். அதே போல கல்லூரி பேராசிரியர்களுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் அவர்கள் நேரடியாக வரவழைக்கப்பட்டு ஒரு விடுமுறை நாளில் ஒரு கல்லூரியில் நீங்கள் இந்த தேர்வை எழுதுவீர்கள். அதற்கான இடம், அதற்கான சூழல் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு பின்னாடி நான் அனுப்புகிறேன். இது முழுமையான தேர்வு என்பது நேரடியாக நீங்கள் எழுதுகிற ஒரு தேர்வாக இருக்கும். இந்த தேர்வுக்கு கல்லூரிகளில் இருக்கக்கூடிய இணை பேராசிரியர்கள், பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய இணை பேராசிரியர்களை கொண்டு உங்களுக்கு இந்த விடைத்தாள்கள் திருத்தி உங்களுக்குரிய கருத்துக்களும் வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த முழுமையான மாதிரி தேர்வு 1, முழுமையான மாதிரி தேர்வு இந்த இரண்டும் அதற்குரிய கால அவகாசம் கொடுத்து உங்களுக்கு நேரடியாக நடக்கும் என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நேரடியாக வர இயலாதவர்களுக்கு இணைய வழியாக அதை நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் செய்கிறேன். எனவே இந்த தேர்வு பகுதியை இதுவரைக்கும் நீங்கள் எப்படி படித்து கொண்டிருந்தாலும் சரி, படித்து முடித்துவிட்டு தேர்வுக்காக காத்திருந்தாலும் சரி, உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒட்டுமொத்தமும் வந்து மூல நூல்களை மையமாக வைத்துக்கொண்டு நடைபெறுகிற இந்த தேர்விலே வந்து பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ளுங்கள். அந்த வகையில் உங்களுக்கு நறுமலர் தீபம் ஒரு பாலமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கான கட்டணங்கள், இது நடைபெறக்கூடிய நாட்கள் உள்ளிட்ட அனைத்து செய்திகளையும் வாட்ஸ்அப் குழுவிலே உங்களுக்கு நான் பகிர்கிறேன். அந்த வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொண்டு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.